கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே யோபுடைய சரித்திரம் முதல் அதிகாரத்தில் பார்க்க முடியும். தேவனுக்கு பயந்து நடக்கிற தெய்வ மனிதர் யோபு. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். செல்வ சீமானாக இருந்தார். எருதுகள், ஆடுகள், ஒட்டகங்கள், வேலையாட்கள் இருந்தாங்க. அவருக்கு ஒன் பை ஒன்னாக செய்தி வந்தது. எல்லாம் வந்த செய்தி எல்லாமே துர்ச்செய்தி தான். அவர் எல்லாம் இழந்தார், பிள்ளைகளையும் இழந்தார். யோபு சொல்லுகிறார் இருபத்தி ஓராவது வசனத்துல, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கே திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் சொல்கிற அனுபவத்துக்குள்ள இருக்கணும். எது நடந்தாலும் கர்த்தர் நன்மைக்காக தான் செய்கிறார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிறோம், இரட்டத்தனையாய் கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நமக்கு என்ன தேவை என்று கர்த்தருக்கு தெரியும். என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரத்தோடு கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்போம். ஏற்ற நேரத்தில் நன்மைகளை நமக்கு செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.